அந்த சில்லு சுத்திட்டே இருக்குது ஆமாண்டா நெட்வொர்க்கே கிடைக்காம தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு உனக்காவது தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு இதயமே வெடிச்சிடும் போல இருக்கு எம்மா ஏம்பா பார்த்தா படிக்கிற பசங்க மாதிரி இருக்கிறீங்க இப்படி வீணா நேரத்தை கழிக்கிறீங்களே ஹே ஓல்டு மேன் யார் வீணா நேரத்தை கழிக்கிறாங்க நாங்க கேம் சாட்டிங்னு பிஸியா இருக்கிறோம் யோ பெருசு வேலையை பார்த்துட்டு போவியா டேய் பெரியவங்களை அப்படி பேசாதடா அந்த கிளைவன் சொன்ன இந்த டப்பாவை வச்சு விளையாடுனா சோம்பேறி தனது அப்பா வரும் மைதானத்துல போய் விளையாடுங்கப்பா உடம்பும் மூளையும் போங்கப்பா போங்க போங்க முதல்ல நீங்க போங்கப்பா போங்க போங்க வந்துட்டாரு பெருசா பேசுறதுக்கு சரி சரி இந்த மரத்துக்கு கீழே உட்காராதீங்கப்பா அந்த கிளை ரொம்ப மோசமா இருக்கிறது போல இருக்கு வேற எங்க அச்சம் போய் இருங்கப்பா டே நம்மள கிளப்பி விடுறதுக்கு இந்த பெருசு ஐடியா பண்ணுதுடா யோ பெருசு போரியா இல்ல பார்சல் பண்ணி அனுப்பிடவா சொந்த புத்தி தான் இல்லைன்னு பார்த்தா சொல் புத்தியையும் கேட்கறதா இல்ல கடவுள் தான் உங்களை காப்பாத்தணும் இந்த காலத்து பசங்க பெரியவங்க சொல்றத எங்க கேக்குறாங்க thank okay. you

ஃப்ரெண்ட்ஷிப்பாஸ்புக்கு வாட்ஸ்அப்பு ட்விட்டரு நாங்கள்லாம் வேற லெவலில் போயிட்டுருக்குறோம் இவர் என்னடான்னா கிழவன் கிழவிகளை மதிக்கணுமா மிதிக்கணுமான்னுக்கிட்டு பெற்றோர்கள் முதியோர்கள் என்ற வார்த்தையை கேட்டாலும் எரிச்சலாக இருக்கு நாளைக்கு சாகு போகிற போய் நட்பு வச்சுக்கணுமா நட்பு என்னப்பா சொன்னேன் நாளைக்கு சாகு போகிறவங்களா சிரிச்சுதா பச்சை இலையும் ஒரு நாள் பழுத்து தரையில் விழுந்துச்சா அடுத்த இல இதையும் பார்த்து விழுந்து விழுந்து சிரிச்சுதா அதையும் போல ஒன்னை இப்போ நானும் பார்த்து சிரிக்கிறேன் சிரிப்ப நிறுத்துறீங்களா எங்களை பார்த்தா எப்படி தெரியுது ஐயோ நல்ல வேலை தப்பிச்சோம் எனக்கு தெரியும் இந்த மரம் ரொம்ப வீக்கான மரம் முதல்ல சொல்ல யாரும் ஆமா நம்பவே முடியலையப்பா என்ன படைவு மூத்தோர்கள் சொல்லும் போது பட்ட பழகுதானே தப்பு தாங்க அந்த பெரியவர் சொல்லும் போது உதாசனம் படுத்திட்டோம் இப்பதாங்க புரியுது ஆமா அது தப்பு இல்லையா பெரியவங்களை மதிக்கணும் இல்லையா அது சரி அந்த பெரியவருக்கு மட்டும் எப்படி தெரியும் இந்த கிளை உடஞ்சி விழுவோம்ட்டு அதுதான்ப்பா அனுபவ அறிவு அனுபவ அறிவ அள்ளி தந்திடுமார்கள் சொல்லி கேட்டு நடக்காத போது நமக்கு தான் வரமே துன்பங்கள் சொல்லி இப்படிதான் வாழ்க்கையிலையும் ஏராளமான துன்பக் நம்ம மேல முறிஞ்சு விழுகுது காரணம் வழிகாட்டும் மூத்தோர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்காததுதான் ஐயா எங்களை மன்னிச்சிடுங்க ஐயா அண்ண இனிமே பெரியவர்களை கேலிக்கினாலே பண்ண மாட்டேன் ஆமா இதத்தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கிறேன் யாரும் கேட்ட பாடில்ல தம்பிகளா பெற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் இன்னைக்கு நீங்க என்ன கொடுக்கறீங்களோ அதுதான் நாளைக்கு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும் தனக்கு தனக்கென்று எதையும் வைக்காமல் உனக்கு உனக்கென்று உழைத்த உள்ளங்கள் நீங்க இளமையில எதை விதைக்கிறீங்களோ தான் முதுமையில அறுவடை செய்ய முடியும் சரியா சொன்னீங்கண்ண இனி எங்க வாழ்க்கையில மூத்தருள மதிச்சு நடப்போம் அப்பாடா வாது உங்களுக்கு புத்தி வந்துச்சே

இனிமேலாவது முதியவர்களையும் பெற்றோர்களையும் மதிப்போம் ஆசிரியர்